கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பவன் பாக்கியவான். அவன் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். இவ்விதமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். இவ்விதமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பவன் பாக்கியவான். கர்த்தர் சீயோனில் இருந்து ஆசீர்வதிப்பா, ஆசீர்வதித்திடுவா. எருசலேம் வாழ்வை நீ காண்பா ஜீவனுள்ள நாளெல்லாம். கர்த்தர் சீயோனில் இருந்து ஆசீர்வதிப்பார், உன்னை ஆசீர்வதித்திடுவா. எருசலேம் வாழ்வை நீ காண்பா ஜீவனுள்ள நாளெல்லாம். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். இவ்விதமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். இவ்விதமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பவன் பாக்கியவான். உன் பிள்ளைகள் ஒலிவ மரக் கன்றுகளைப் போ பந்தியை சுற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாள் உன் மனைவி திராட்சை கொடியைப் போ. உன் பிள்ளைகள் ஒலிவ மரக் கன்றுகளைப் போ பந்தியை சுற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாள் உன் மனைவி திராட்சை கொடியைப் போ. ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். இவ்விதமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். இவ்விதமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பவன் பாக்கியவான்.
உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், நன்மை உண்டாகும் பாக்கியமா. இஸ்ரவேலின் சமாதானம் நீ காண்பாய், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளும். உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், நன்மை உண்டாகும் பாக்கியமா. இஸ்ரவேலின் சமாதானம் நீ காண்பாய், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளும். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான் இவ்விதமாக, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான், அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான் இவ்விதமாக, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான், அவன் ஆசீர்வாதமாயிருப்பான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பவன் பாக்கியவான்.